வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ ஆக்சுவலாக நம்ம பாம்பன் பாலத்தோட கட்டுப்பாட்டு அறை இருக்குல்ல, அந்த பில்டிங் கீழே எல்லாரும் உட்காந்து என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னமோனா யோகா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ யோகா டேவை புதுசாக அந்த இடத்துல வச்சு செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ ஜஸ்ட் நான் வந்து உங்களுக்கு அங்கே இருக்கிற எல்லாத்தையும் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள், சரிங்களா? ஸோ நீங்கள் எந்த மீடியத்தில் பார்த்தாலும் சரி, நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. ஸோ எப்படி பண்ணுறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறதையுமே பார்க்கலாம் வாங்க. ட்ரெயினர் வந்து இங்கே இருக்காங்க பாருங்கள், சிங்கிள் ஆளாக தெரியுதா? ஸோ அவங்க என்ன ட்ரெயின் பண்ணுறாங்களோ அதை வந்து எல்லாருமே வந்து பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இவங்க எல்லாருமே ரயில்வே ஸ்டாஃபாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறது நினைக்கிறேன். எப்படி யோசிச்சிருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இடமும் அமைஞ்சிருச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரிலாம் இங்கே பார்த்ததில்ல, எங்கேயுமே கிடையாது. பாம்பன் பாலம் பக்கத்துலேயே தான், தெரியுதா? ஸோ பாம்பன் சென்ட்ரல் பிரிட்ஜ் இருக்குது, அது பக்கத்துலேயே அந்த கட்டுப்பாட்டு அறை இருக்குது. ஸோ இதுதான் வந்து கண்ட்ரோல் ஸ்டேஷன், பாம்பன் பிரிட்ஜோட கண்ட்ரோல் ஸ்டேஷன். ஆல்ரெடி நம்ம ரொம்ப வீடியோஸில் சொல்லியிருக்கோம். அந்த இடத்துக்கு முன்னாடி இருக்கிற பிளேஸில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி எங்கன்னா பாம்பன் பஸ் பாலத்தில் பண்ணியிருந்திருக்காங்க, தெரியுதுங்களா? ஸோ இந்த பஸ் பாலத்தில் சென்டரில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னென்னா இந்த இடத்துக்கு போயிருக்காங்க. பாம்பன் பஸ் பாலத்தில் பண்ணுறதை விட இங்கே பண்ணுறது வேற லெவலில் இருக்குது. யதார்த்தமாக வந்தேன், இங்கே எனக்கு சத்தியமாக தெரியாது இன்றைக்கி யோகா டே, இங்கே யோகா நடக்கும்னு. நம்ம வழக்கம் போல் எப்போதும் பாம்பன் பாலத்தை விசிட் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. பார்க்குறதுக்கு புதுசாக இருக்குது. நம்மளையெல்லாம் யோகா பண்ண சொன்னால் ஒன்றும் வராது, உடல் வலிக்க தான் செய்யும். உங்கள் யாருக்காவது யோகா பண்ணுறது பிடிக்குமா அப்படின்னு சொல்கிறத சொல்லுங்கள் நண்பா. படுத்துட்டாங்க, இதில் எத்தனை பேர் தூங்க போகிறாங்களோ தெரில, பார்ப்போம். ட்ரோன் பறக்கிறது தெரியுதா? வளைச்சு வளைச்சு வீடியோ எப்படியும் ஃபுட்டேஜ் வந்துடும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லா நியூஸ்லையும். என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு எந்திக்கலை? கார்பெட்லாம் விரிச்சிருக்காங்க பாரு, ரெட் கார்பெட்லாம் விரித்து எல்லாம் ரெடி பண்ணி இருந்திருக்காங்க. நமக்கு தான் உள்ளூரில் இருந்தும் தெரியாமல் போயிட்டு. ஸோ இருந்தாலும் இன்றைக்கி நடந்ததெல்லாம் வெளியூரில் இருக்கிறவங்கெல்லாம் இன்றைக்கி விசிட் பண்ணுறவங்க மட்டும் தான் பார்க்க முடியும். அது இந்த மாதிரி காலையில் வந்தவங்க.
பட் இப்போதைக்கு நம்ம இங்கேருந்தே நம்ம மக்களுக்கு உலகம் முழுதும் எங்கேருந்து பார்த்தாலும் நம்ம வீடியோ மூலியமாக தெரிஞ்சுக்கிறலாம். அதனாலேயே Meenavan knowledge சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறங்க. பாம்பன் ராமேஸ்வரத்தில் ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் வர்றதுக்கான ஒரு ஏற்பாடுகள் இருக்கும். எந்திரிங்கப்பா, அடுத்த ஆசனத்துக்கு போங்க. எந்திரிச்சிட்டாங்க. ம் ஒருத்தவங்க எந்திரிச்சிருக்காங்க, மற்ற யாரும் எந்திரிக்கலை. வேறு ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணால் நான் கண்டினியூ பண்ணுறேன். இன்ட்ரெஸ்ட் ஏதாவது நமக்கு.
மத்திய அரசு ஊழியர் பூரா எல்லாருமே இதை பண்ணி அவங்களுக்கு ஃபைல் அனுப்பணும். அடுத்து தபால் ஆஃபீஸ் வேற பூரா என்ன?
எப்படி யோசிச்சிருக்காங்க பாருங்க, எங்கே போய் யோகா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி வந்து பாம்பன் பஸ் பாலத்தில் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. நம்மளால் வந்து கேப்சர் பண்ண முடியல இந்த சென்ட்ரல் பிரிட்ஜ் இருக்குல்ல இந்த இடத்துல. இப்போ மறுபடியுமே அதுக்கப்புறம் இங்கேருந்து போய் போய் எந்த ஒரு ட்ரெயினுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் சைடில் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடம் வேற கிடச்சிருச்சு. யோகா பண்ணுறதுக்காக பிளான் பண்ணி இதை போட்டாங்களா, இல்லை இது போட்ட பின்னாடி திடீர்னு யோகா பிளான் வந்துச்சா என்னன்னு சொல்கிறது சரியாக தெரில. புதுசாக இருக்குண்ணே அப்படின்னு சொன்ன மாதிரி தான் இருக்குது. ட்ரோன் பறக்கிறது தெரியுதா?
சரி, சின்ன பையன் சின்ன பையல
எது என்னன்னு மீனா? சரி சரி,
மணி நாலு. கீரை என்ன ஏ மோடியை தலையில கொண்டு வராங்கப்பா சண்டால பாவிய. அட பாவி, தலையில நேரம் இருக்கா?
தலைகீழ தான் இருக்கு. ஏன்பா மோடியை தலைகீழ கொண்டு வர்றீங்க?
அட பாவியா, ஏய் போட நேரம் வைங்க ராசா.
அதுக்குள்ள இங்க இருந்து போய் அங்க கொண்டு வந்துட்டாங்களே.
இப்ப நம்மளும் தலையில எடுக்கணுமா வீடியோ?
இப்போ உள்ள அப்படியே கையை தூக்கி அப்படி இப்படி பண்ணி வீடியோ எடுத்து அப்படியே கிளம்பி.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி நாலு பேர் இருக்காங்க மொத்தமாக. அந்த தூக்கிட்டு வந்த போர்டு இந்தா இருக்கு பாருங்க. வளைச்சு வளைச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க அங்கே உள்ளவங்க. கடல் மேலே அடிக்கிற காற்றுக்கு தூங்காமல் கொள்ளாமல் யோகா எடுக்காங்களே, யோகா பண்ணுறாங்களே, பரவாயில்ல.
நீங்க நிமிந்து யோகாவை போடுங்க சார்.
முடிஞ்சோ?
அதாவது நீங்க எடுத்துட்டு கிளம்பிட்டாரு.
ட்ரெயினர் கிளம்பிட்டாப்லையே, ஒரு வேளை முடிஞ்சுச்சு போல். அவங்களையும் சேர்த்து ஃபோட்டோ எடுக்க போகிறாப்புல போல்.
வீடியோ பண்ணிருந்தாலும் அது நின்று அப்படியே கேட்டால் பார்த்துட்டு
பாருங்க ஃபுட்டேஜ்.
ஏய் யாரு
யோகா எல்லாம் முடிஞ்சுச்சு நண்பா, தெரியுதுங்களா? பட் நல்ல ஒரு செயல். இங்கே பண்ணால் கொஞ்சம் இன்னும் ரீச் ஆகும். ஒரு ஒரு பிரத்யேகமான இடம், எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு லொக்கேஷனில் யோகா நடந்து முடிஞ்சிருக்கு. நல்லா தான் இருந்துச்சு இங்கேருந்து பார்க்க. அங்கே இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். ஓகே, நல்லா இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க நண்பா.